எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள். N M பால்பாண்டி, மதுரையில் இருந்துங்க. நான் வந்து ஒரு வர்ம தெரபிஸ்ட்டு. நம்ம இது போக கப்பிங்கு, அக்குபஞ்சர், மலர் மருத்துவம் இதெல்லாம் பண்ணுறோம். இன்று இது போக ராஜநிலை ஜோதிடர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய நபர்கள் வந்து கல்லீரல் பாதிப்பில் இருக்காங்க. கல்லீரல் வீக்கமோ இல்லை மஞ்சக்காமாலை வருது, மஞ்சக்காமாலை வந்துட்டு கூட அதோட க்யூர் பண்ணி வந்துடுறாங்க. சில பேர் கல்லீரல் வந்து அலர்ஜி ஆயிடுது, கல்லீரல் வந்து அழுகிருச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மனித உறுப்புகளில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு உறுப்பு சொல்கிறோம். பன்னிரெண்டு உறுப்புலையும் மிக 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 ரொம்ப ஒரு முக்கியமான உறுப்பு அப்படின்னு சொல்லலாம், ஒரு மிகப்பெரிய உறுப்புன்னு சொல்லலாம். அதில் வந்து கல்லீரல் தான் ஒரு முக்கியமான உறுப்புங்க. ஏன்னா மற்ற உறுப்புகள்லாம் செய்கிற வேலையை விட கல்லீரல் மட்டும்தான் தன்னுடைய வேலை போக பிற உறுப்புகளில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு கல்லீரல் தான் நிறையா போராடுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு உடம்புல ஒரு அடிபட்டுட்டா கூட, ஒரு நடந்த போகிறப்ப அடிபடுது, ரத்தம் வருது அப்படின்னா அந்த ரத்தத்தை நிப்பாட்டுறதுக்கு பிரெயின் வந்து சடனாக கல்லீரலுக்கு ஆர்டர் போடும். கல்லீரல் தான் சில அமிலங்களை சுரக்க வச்சு அந்த இடத்துல வர்ற பிளட்டை வந்து ஸ்டாப் பண்ணும். சரிங்களா? இது வந்து உடம்புல நடக்கிற ஒரு ப்ராசஸ், வித்தின் செகண்டில் நடக்கும். இதெல்லாம் இறைவனோட படைப்புல ஒரு அற்புதமான படைப்புகள் தான். சரிங்களா? நமக்கு நமக்கு கல்லீரலை மிக மிக முக்கியமாக பாதுகாக்கணும். கல்லீரலை பாதுகாத்தா நிறையா பிரச்சனைகளை நம்ம சமாளிச்சிடலாம். சப்போஸ் கல்லீரல் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்க என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? கல்லீரல் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் சாப்பிடணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்களுக்காக இப்போ நம்ம பேசுகிறோம், சொல்கிறோம். கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்க மிக முக்கியமாக வந்து அதிக காரம் சார்ந்த உணவுகளும் உப்பு அதிகமாகவும் எடுக்கக்கூடாதுங்க. அது வந்து மேலும் கல்லீரலோட வீக்கத்தை அதிகப்படுத்தும். சரிங்களா?
இது போக பதப்படுத்தப்பட்ட துரித உணவுகள், இந்த மாதிரி உணவுகள் எல்லாமே மேக்சிமம் தவிர்த்தணும். ரெண்டாவது, எண்ணெயில் பொரிச்ச உணவுகள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவாக இருக்கட்டும், அது சைவமாகவே இருக்கட்டும், சைவத்திலையும் பொரிச்ச உணவுகள், எண்ணெயில் போட்டு பொரிச்ச cauliflower sixty five, mushroom sixty five, இந்த மாதிரி அப்பளம் கூட நம்ம எடுக்கக்கூடாது. வடை, மிச்சரு, பூந்தி, இந்த சேவு, காராச்சேவு, இந்த மாதிரி தீன்பண்டங்கள் எதுக்குமே எண்ணெயில் பொரித்து எடுக்கப்பட்ட உணவுகள் எல்லாமே கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்க அவாய்ட் பண்ணுறது மிக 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 நல்லது. ஏன்னா அது இன்னும் வந்து அந்த பாதிப்பை வந்து அதிகப்படுத்த தான் செய்யும். சரிங்களா? கல்லீரல் பாதிப்பு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கல்லீரலை பாதுகாத்துட்டோம் அப்படின்னா திருப்பி அது சரியாகிற வரைக்கும் நீங்கள் நிறையா விஷயத்தை ஃபாலோ பண்ணாதான் அது சரியாகும். இது போக இன்னைக்கு கோதுமை உணவு கோதுமை உணவுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். கோதுமையில் தயார் செஞ்ச பிரெட்டாக இருந்தாலும் சரி, கோதுமையில் கோதுமையில் செஞ்ச பேக்கரி ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதுவும் வந்து நமக்கு கல்லீரலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த தான் செய்யும். சரிங்களா? அதனால் பேக்கரி ப்ராடக்ட்டு எதுவுமே கல்லீரல் பாதிப்படைஞ்சவங்க பேக்கரி ப்ராடக்ட்டு எடுக்காமல் இருக்கிறதே ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது, கல் அதுக்காக கல்லீரல் நல்லா இருக்கிறவங்க எல்லாமே எடுக்கலாமா அப்படிலாம் இல்லை, அவங்களும் ஒரு அளவாகவே மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு கல்லீரல் பாதிப்பு நிறையா பேத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து பாதிப்பாகாமல் நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நம்ம போடுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் மது பழக்கம் உடையவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கல்லீரல் பாதிப்பு ஏற்படுது. புகைப்பழக்கம் இவங்களும் வந்து கல்லீரல் பாதிப்பு ஏற்படுது. ஆனால் கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டவங்க, அந்த கல்லீரலில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டவங்க கண்டிப்பாக மது, புகையிலை இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துறணும். இது போக கல்லீரல் பாதிப்பு அடைஞ்சவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் உடற்பயிற்சி, வேறு நடைப்பயிற்சி, ரொம்ப தூரம் பயணம் செய்கிறது, இது எல்லாமே தவிர்த்துடணும். மேக்சிமம் அவங்க ஓய்வு தான் இருக்கணும். சரிங்களா? ஏதோ வீட்டுக்குள்ளே லேஸ் வாசாக கொஞ்சம் கொஞ்சம் நடக்கலாம். ரொம்ப அதிகமான வேலைப்பளுக்கள் எதுவும் செய்யக்கூடாது. கல்லீரல் ஏன்னா ஆனால் இன்னொன்று கல்லீரலில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. கல்லீரல் தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய தன்மையும் இருக்கும். இப்போ ஒரு கல்லீரலை அழுகிருச்சு அப்படின்னு சொல்ல ஒரு அலோபதியில் போனோடனே கல்லீரலை பாதி கட் பண்ணி கூட எடுத்துருவாங்க ஆப்ரேஷன் பண்ணி. ஆனால் திருப்பி அந்த கல்லீரல் வளரக்கூடிய தன்மை அந்த கல்லீரலுக்கு மட்டும்தான் இருக்குது. வேற எந்த ராஜ உறுப்புமே ஒரு பாதியை கட் பண்ணால் திரும்பி வளரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கல்லீரல் திரும்ப வளர்ந்து அது தன்னைத்தானே சரி பண்ணி திருப்பி அது மற்ற உறுப்புகளில் இருக்கிற பிரச்சனைகளையும் அது சரி பண்ணி போராடும். அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம், நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம் கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள்லேருந்து எல்லாத்தையுமே எதில் உள்ள எந்த ஒரு பாய்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ச ட்ரிங்க்ஸே பண்ணால் கூட அந்த ட்ரிங்க்ஸில் இருக்கிறத கிட்னி எந்த அளவுக்கு பா அதை வந்து தேவையில்லாத கழிக்குதோ, அதுக்கப்புறம் இன்னமும் அதில் இருக்கிற பாய்சனை பியூரிஃபை பண்ணி உடம்புக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத எல்லாமே கல்லீரல் தான் வெளியேற்றுறதுக்கு போராடும். அது சில விஷயங்களை போரா வெளியேற்ற முடியாமல் கல்லீரலே அதிலே ஒரு இடத்துல வந்து ஸ்டோரேஜ் ஆகி ஸ்டோரேஜ் ஆகி தான் நாளடைவில் அது வந்து கல்லீரலில் ஒரு பாதிப்பு, கல்லீரல் வீக்கம், கல்லீரலில் புற்று இப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு வியாதியாக கன்வெர்ட் ஆயிடுது. அதனால க அந்த காலத்தில் சொல்லுவாங்க, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பேதி மாத்து மருந்து எடுப்பாங்க. நிறையா வந்து எண்ணெய் உணவுகள்லாம் நிறையா எடுக்க மாட்டாங்க, சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணனால அந்த அளவுக்கு நமக்கு ஒரு அளவுக்கு அந்த காலத்தில் வந்து எல்லாமே உறுப்புகள் எல்லாமே பாதுகாத்துட்டாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் ஆயிடுச்சு. இது சம்மந்தப்பட்ட ஹோட்டல் சம்மந்தப்பட்ட உணவுகள் தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதில் போடுற அந்த அஜினோமோட்டோ இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே அதில் இருக்க பாய்சன்லாம் வந்து நமக்கு இரைப்பை ஒரு பக்கம் சுத்தம் பண்ணுறத விட இரைப்பை சுத்தம் பண்ணி அதில் இருக்கிற ந சத்துக்களை வந்து பிரிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம க கல்லீரல் தான் பிரிக்கும். அதில் இருக்க நல்ல சத்துக்கள் எல்லாமே பிரித்து அதில் இருக்க பாய்சனை ஃபுல்லாக வெளியேற்றுறது கல்லீரல் தான் அந்த வேலை பார்க்கும். அதில் பிளட்டில் வந்து தேவையான சத்துக்களை அனுப்பிட்டு மிச்சத்தை வந்து கழிவுகளை வெளியேற்றும். அப்போ அந்த கல்லீரலுக்கு வந்து வேலைகள் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது நைட்டு தூங்குறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மனிதன் ஆறு டு எட்டு மணி நேரம் தூங்கணும். ஆனால் நம்ம வந்து அதிகபட்சம் ஒரு ஒன்பது மணிக்கு படுத்து காலையில் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் தூங்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. இதில் இன்னமும் சில பேர் தூக்கம் வரலைன்னா கூட அந்த ஒரு பன்னெண்டு டு ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு மணி நேரம் கம்பல்சரி தூக்கமே வரலைனாலும் சும்மாவாவது படுத்துருங்க. ஏன்னா அந்த பன்னெண்டு டு ஒன்று ரெண்டு தான் வந்து நம்ம கல்லீரலோட நேரம் அப்படின்னு சொல்ல நம்மளுடைய மருத்துவத்தில் சொல்கிறாங்க. அந்த கல்லீரல் தன்னுடைய நேரத்தில் வந்து மற்ற உறுப்புகள் ச வந்து எல்லா ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு இரண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரம் அதோட உறுப்புகள் அதோட வேலையை பார்க்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கல்லீரல் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா உறுப்பும் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்க தான் செய்யும். ஆனால் அந்த ரெண்டு மணி நேரம் கல்லீரல் மற்ற உறுப்புகளில் இருக்கிற பிரச்சனையும் அது சரி பண்ணிக்கிட்டு வரும், சரிங்களா? அது இப்போ அந்த நேரம் எப்போ பார்க்குற வேலையை விட ஒரு பத்து மடங்கு அதிகமாக அந்த நேரத்தில் வேலை பார்க்குது. அப்போ அந்த டயத்தில் கண்டிப்பாக நம்ம ரெஸ்ட்டில் இருந்தால் தான் அந்த கல்லீரல் மற்ற உறுப்புகளில் இருக்கிறத சரி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? மனிதருக்கு இரவு தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப மெயின்டைன் பண்ணுங்க. இரவு பணி பார்க்குறவங்க கொஞ்சம் ஒரு ஒரு மா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கூட பகல் இரவாக மாற்றி மாற்றி பார்க்குறது கூட முயற்சி பண்ணுங்க. க நம்ம இரவு பணி பார்க்குறனாலையுமே வந்து க கல்லீரல் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறைகளை மாற்றிக்கோங்க. சரிங்களா? நல்ல உணவுகள் எடுத்து, ஆரோக்கியமான உணவுகள் எடுத்து நம்மளுடைய உறுப்புகள் அனைத்தும் பாதுகாக்கிறதுக்கு உண்டான இதை பார்த்துக்கோங்க. இப்போ கல்லீரலில் வந்து இது மட்டும் இல்லை, உணர்வு பூர்வமான சில விஷயங்கள்னாலையும் கல்லீரல் பாதிக்கப்படுது. மனிதன் ஒரு மனிதன் கோவப்படுறான், டென்ஷன் ஆகுறான் அப்படின்றாலுமே அந்த கல்லீரல் தான் பாதிக்கப்படும். கவலைப்பட்டாலும் நீங்கள் உணவு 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 ஏதாவது சாப்பிடும்போது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் உணவை மெதுவாக மென்று அப்படியே நம்ம பற்களால் எல்லா பற்களாலையும் கடித்து மென்று அதை மெதுவாக முழுங்கணும். அந்த குளுக்கோஸோட உமிழ்நீரோட முழுங்கணும். அப்போ அது ஈஸியாக செரித்து வெளியே போடுறது நமக்கு உறுதுணையாக இருக்கும். ரெண்டாவது, அந்த நேரத்தில் ஏதாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டோ ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகிக்கிட்டு யாரையாவது நினச்சி கோவப்பட்டுக்கிட்டோ நீங்கள் சாப்பிட்டீங்கனாலுமே அந்த கல்லீரல் பாதிப்பு இன்னும் அதிகப்படுத்தும். அதனால கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்க எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, எந்த ஒரு சிந்தனையும் இருக்காதீங்க. நல்ல ஓய்வு இருங்க, நல்லா தூங்குங்க. அந்த கல்லீரல் சரியாகிற வரைக்கும் கல்லீரலுக்கு சரின்றதுக்கு உண்டான சப்போர்ட் நீங்கள் உங்க நீங்கள் பண்ணாதான் அந்த கல்லீரல் சரியாகும். சரிங்களா? இது போக கல்லீரலுக்கு நம்ம வந்து கல்லீரலுக்கு இப்போ வந்து எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். இப்போ கல்லீரல் சம்மந்தப்பட்டதுக்கு எதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்றது ஒரு பார்க்குறோம். சரிங்களா? கல்லீரல் பாதுகாக்கணும் அப்படின்னா சில உணவு முறைகள் நம்ம அடிக்கடி எடுத்துக்கலாம். அதுக்கு உண்டான பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க கரிசலாங்கண்ணி, கீ கீழாநெல்லி லைன்னு சொல்லுவாங்க. கீழாநெல்லி உண்மையிலே அருமையாக கல்லீரலை பாதுகாக்கும். நான் கீழாநெல்லியை நம்ம சாறாக குடிக்கலாம். கீழாநெல்லி சாறு எடுத்து ஆட்டுப்பால் ஒரு கீழாநெல்லி சாறு ஒரு நூறு எம்எல், ஆட்டுப்பால் நூறு எம்எல் கலந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடித்தோம்னா கல்லீரல் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே இப்போ அந்த மாதிரியும் செஞ்சு சரி பண்ணலாம். இல்லை கீழாநெல்லிலாம் எனக்கு கிடைக்காத பட்சத்துக்கு சில பேர் சூரணமாக இருக்கும். கீழான் கீழாநெல்லி சூரணம் வாங்கிக்கோங்க, கடுக்காய் சூரணம், வல்லாரை சூரணம், கரிசலாங்கண்ணி சூரணம், சீந்தில் பொடி அப்படின்னு ஒன்று இருக்கும், அவுரி அப்படின்னு ஒரு இருக்குது, விஷ்ணு கரந்தி, அப்புறம் மஞ்சள் பொடி, இதெல்லாம் கலந்து சூரணமாக காலை இரவு ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாமே வகைக்கு ஒரு அவங்க மஞ்சள் பொடி மட்டும் நம்ம சேர்த்துக்கிற வேணாம். மிச்சம் எல்லாமே க வகைக்கு ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் கலந்து எடுத்து வச்சுக்கிட்டு இதை வந்து காலை மாலை ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வந்துக்கிட்டேன்னா உணவுக்கு அப்புறம் கொஞ்சம் நான் அந்த கல்லீரலில் இருக்க பாதிப்புகளை குறைக்க அது ரொம்ப என்ன உறுதுணையாக இருக்கும். இது போக உணவு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ அப்படின்ற ஒரு சத்து இருக்குது. அந்த ஒமேகா த்ரீ சத்து அதிகம் உள்ள உணவு அதை நீங்கள் அதிகமாக எடுக்க எடுக்க கல்லீரல் வந்து நமக்கு எவ்வளவு சீக்கிரம் அது பாதிக்கப்பட்ட கல்லீரலாக இருந்தாலுமே இந்த ஒமேகா த்ரீ உணவுகள் எடுத்தோம்னா சீக்கிரம் ரெக்கவர் ஆயிடும். சரிங்களா? இதில் ஒமேகா த்ரீ எந்தெந்த உணவு நிறையா உணவுல இருக்குது, இருந்தாலும் அதிகமாக ஒமேகா த்ரீ நமக்கு உடனே கிடைக்கக்கூடியது அப்படின்னா வஞ்சர மீன். வஞ்சர மீன்னா மீனை வந்து பொரிச்சு சாப்பிடக்கூடாது, எண்ணெயில் பொரிச்சு சாப்பிடக்கூடாது. எல்லாரும் பொரிச்சு சாப்பிட தான் விரும்புகிறோம். அதை வந்து தவிர்த்துக்கோங்க. குழம்பு மீனாக காரம் உப்பு கம்மியாக வச்சு சமைச்சு கொடுங்க. அந்த மாதிரி சாப்பிட்றப்ப அவங்களுக்கு கரெக்டாக அந்த ஒமேகா த்ரீ கிடச்சிரும். அந்த கல்லீரல் பாதுகாக்கிறதுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். ஓ ஊளி மீன் சொல்லுவாங்க. அந்த ஊளி மீன்லையும் நிறையா ஒமேகா த்ரீ இருக்குது. முட்டை முட்டையிலையும் முட்டையை வந்து பாயில் பண்ணி அவிச்சு தான் சாப்பிடணும். நம்ம நம்ம இந்த ஆம்லேட்டு ஆஃப் ஆயில் அந்த மாதிரி இதை எடுக்கிறத விட முட்டையை அவிச்சு சாப்பிடுங்க. அதில் தான் நமக்கு வந்து தேவையான சத்து கரெக்டாக கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் அதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் ஆம்லேட் ஆஃப் ஆயில் போடுறப்ப அது ஃபிஃப்டி பர்சன்ட் கொலஸ்ட்ரால் ஆயிடும். என்ன அதில் இதெல்லாம் மற்ற மசாலாக்கள்லாம் சேர்க்குறப்ப. சரிங்களா? அப்புறம் வால்நட் சொல்லுவாங்க. வால்நட்டில் ஒமேகா த்ரீ நிறையா இருக்குது. அதுவும் நம்ம அதிக அதிகமாக எடுத்துக்கலாம். இது போக எப்பவுமே இந்த கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகள் தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொழுப்பு அதிகமான உணவுகள் சாப்பிட்டா கல்லீரல் வந்து மிக ரொம்ப அந்த பாதிப்பு ஏற்படுத்த தான் செய்யும். அது ஏற்கனவே சொல்லியிருப்போம், எண்ணெயில் பொரிச்ச உணவுன்னு. அது போக இப்போ ஆட்டு கறியிலே வந்து கொழுப்புலாம் வந்து ரொம்ப இருக்கும். அந்த மாதிரி கொழுப்பு சார்ந்த உணவுகள் அது இறைச்சியிலே வந்து கொழுப்பு சார்ந்த உணவுகள் எல்லாமே தவிர்த்துடணும். இந்த வஞ்சர மீன் எடுத்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் வந்து அதை வந்து அதுவுமே நம்ம குழம்பு மீனாக தான் எடுத்துக்கிற முடியும். சரிங்களா? அப்போ தான் அந்த ஒமேகா த்ரீ கிடைக்கும். சரிங்களா? இது போக சில ஃப்ரூட்ஸ், ராஸ்பெரி அப்படின்னு ஒரு ஃப்ரூட்ஸ் இருக்குது. அது ஒரு சில பேர் தெரியும். அந்த ஃப்ரூட்ஸ் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து உங்களுக்கு கல்லீரல் பாதிப்பை குறைக்கக்கூடிய தன்மை நிறையா இருக்குது. பீட்ரூட்டு பீட்ரூட்டெல்லாம் நம்ம இன்னைக்கு யாருமே சாப்பிட்றதில்ல. பீட்ரூட்டை ஒரு பொருட்டாகவே நம்ம மதிக்கிறது இல்லை. பீட்ரூட்டில் நிறையா விஷயம் இருக்குது. பீட்ரூட்டை அடிக்கடி எடுத்துக்கிட்டிங்கனாலே கல்லீரல் நல்ல ஒரு ஹெல்த்துக்கு வந்துடும். நான் ஸ்ட்ராபெரி அதுவுமே நான் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம எளிய முறையில் அப்படின்னு பார்த்தோம்னா பீட்ரூட் இருக்குது. கருப்பு உலர் கருப்பு திராட்சை பழம் கொட்டையோடு இருக்கும். கொட்டையோடு இருக்கிற கருப்பு திராட்சை பழம் எடுத்து சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா அந்த பழம் அந்த பழத்தை வாயில போட்டு நம்ம வந்து அப்படியே முழுங்கிடுவோம். அந்த தோலை துப்பிடுவோம். தோலை முழுங்கினாலும் தப்பு இல்லை, தோலை துப்புனாலும் பரவாயில்ல. ஆனால் உள்ளுக்குள்ள விதை இருக்கும். அந்த விதையோட அந்த உள்ள சதையை விதையோட அப்படியே கடிக்கணும். கடிச்சிட்டு அந்த விதையோட முழுங்கிருங்க. தோலை துப்புனாலும் பரவாயில்ல, தோலோட முழுங்கினாலும் தவறு கிடையாது. அப்படி நீங்க சாப்பிட்றப்ப அந்த விதையில இருக்கிற சத்துக்கள் தான் நல்ல ஒரு அருமையான சத்து. கிட்டத்தட்ட ஒரு தங்க பஸ்பத்துக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அந்த விதையோட சாப்பிடணும். விதையை கடிச்சு மென்று சாப்பிட்ற இன்னும் வந்து உங்களுக்கு உங்களுடைய உடம்புக்கு தேவையான ஆற்றலை கொடுக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது போக முழு தானிய உணவுகள், அதாவது நீங்கள் உடம்புக்கு புரோட்டீன் தேவை. அப்போ அசைவத்தில் வந்து நம்ம மீன் மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டவங்க மீன் மட்டும் தான் எடுக்க முடியும், க கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்க. அப்போ வேற என்ன புரோட்டீனுக்காக நம்ம என்ன எடுக்கலாம்னா சுண்டக்கடலை எடுத்துக்கலாம், பாசிப்பயிர் எடுத்துக்கலாம், காணப்பயிர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தானிய உணவுகள் எடுத்தால் இதெல்லாம் முளை கட்டி எடுத்து அந்த பயிர்களை நம்ம சாப்பிடலாம். இதில் இன்னும் ரொம்ப விசேஷம் கல்லீரலுக்கு இன்னும் முளை கட்டின பயிரில் எது சிறப்பு அப்படின்னா பாசிப்பயிர், பச்சை பாசிப்பயிர்னு சொல்லுவாங்க. அந்த பயிரை வந்து நம்ம அடிக்கடி எடுக்க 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 கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்க சீக்கிரம் அந்த கல்லீரல் பாதிப்புலேருந்து வெளியே வருவாங்க. முளைக்கட்டி எடுக்கிறப்ப. சரிங்களா? அப்போதான் அதோட சத்துக்கள் வந்து முழுமையாக நம்ம உடம்புக்கு கிடைக்கிற ஆரம்பிக்கும். அப்புறம் நெல்லிக்காய், நெல்லிக்காய் அதுக்காக நெல்லிக்காய் வந்து சில பேர் நெல்லிக்காய் சாப்பிட்லாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு நெல்லிக்காய் அஞ்சு நெல்லிக்காய் சாப்பிட்டு நான் இத்தனை நெல்லிக்காய் சாப்பிட்டேன் வயிறு புண்ணாயிருச்சு அல்சர், அது அல்சரை ஏற்படுத்திருங்க. தயவுசெய்து அப்படி சாப்பிடாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் சாப்பிடலாம். சரிங்களா? இல்லை நெல்லிக்காய் ஜூஸ் மாதிரி போட்டு நெல்லிக்காவை கட் பண்ணி எடுத்து ஒரு சு ஒரு சின்ன பூண்டு, சின்ன ஸ்பீ பீஸ் இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் க கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் போட்டு மிக்சியில் அடித்து ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். இன்னும் பசியெல்லாம் தூண்டும். அது இன்னும் நிறையா நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நமக்கு கொடுக்கும். நெல்லிக்காயில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அதுவும் நமக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நெல்லிக்காய்னா ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் ஒரு நெல்லிக்காய் தான் சாப்பிட்லாம், நிறையா சாப்பிடாதீங்க. அப்புறம் முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸில் அடிக்கடி எடுத்துக்கலாம். ப்ரொக்கோலி அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரொக்கோலி அது ஆக்சுவலாக இந்த கல்லீரல் பாதிப்புக்கு சில விஷயத்துக்கு ப்ரொக்கோலி எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ப்ரொக்கோலியும் எடுத்துக்கலாம், காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம், வெங்காயம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே எடுத்துக்கலாம். பூண்டு, இஞ்சி பூண்டு அடிக்கடி சேர்த்துக்கணும். அவக்கோடான்னு ஒரு ஃப்ரூட் இருக்கும். இந்த அவக்கோடா ஃப்ரூட்டும் நீங்கள் கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அடிக்கடி கொடுக்கலாம். கல்லீரல் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கும் அவக்கோடா நல்ல ஒரு சிறந்த உணவாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் வால்நட்டு அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஆப்பிள் எடுத்துக்கலாம். நெருஞ்சில் விதைன்னு ஒன்று இருக்குது, உலர் பழங்கள், அப்புறம் அக்ரூட் பருப்புகள், பாதாம் பருப்பு மற்றும் ஆலிவ் விதைகள், அப்புறம் ஆலிவ் எண்ணெய். இதில் வந்து இதெல்லாம் வந்து நம்ம உணவுல அடிக்கடி அடி எடுத்துக்கிட்டே வர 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 கல்லீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நமக்கு வராமல் தடுத்து கொள்ளும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம இதற்கான உண்டான மருந்துகள் சம்பந்தமாக அடுத்த வீடியோக்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.